வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது என்ன மீன் கேட்டாக்கா மத்தி மீன். இதை ஒரு சில ஊரில் மத்தி மீன் சொல்லுவாங்க, சில பேர் சாலை மீன் சொல்லுவாங்க, சில பேர் கவலை மீன் சொல்லுவாங்க. இதை நாங்கள் மத்தி மீனுன்னு தான் சொல்லுவோம். இது எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல என்ன செய்யணும், இப்படி கையில் எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி தலையை அரிஞ்சு போட்டுட்டு இந்த வயிற்று பகுதியை கத்திரிக்கோளால் இப்படி வெட்டி போட்டணும், வாழை வெட்டிடணும். அதே மாதிரி இப்போ பாருங்கள், எல்லா மீனையும் நான் கட் பண்ணிட்டேன். நான் 1/2 கிலோ வாங்கினேன். நான் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அதில் வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி நல்லா கழுவி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பைப்பை திறந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக திறந்து விட்டுட்டு இது நடுவில் வந்து இந்த மேலே செதில் இருக்கும், அந்த செதிலெல்லாம் கழுவி வச்சு எடுத்து வச்சுக்கலாம். செதிலெல்லாம் எடுப்போம், தேய்க்கணும். அதை ஒரு கல்லில் வச்சு முதல்ல குடலெல்லாம் எடுத்துருவோம். இது பாருங்கள் எப்படி நான் க்ளீனாக எடுக்கிறேன் பாருங்க குடலை. ரொம்ப ஈஸி இது கழுவுறது. இது பாருங்க எப்படி கழுவுறோம் பாருங்க. இதை என்ன செய்யணும், ஒரு கல், சிமெண்ட் கல்லுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கல் எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதை நல்லா தேய்ச்சி கழுவணும். இப்போ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி தேய்ச்சி கழுவுறது. இப்போ எல்லாம் உள்ளே உள்ள குடலெல்லாம் எடுத்தாச்சு, எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள் அந்த செதில் எப்படி தேய்க்கிறதுன்னு காட்டுறேன். இப்படி தேய்க்கணும், சொர சொரன்னு கல்லில், சிமெண்ட்டு கல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கொர கொரன்னு இருக்கும் சிமெண்ட்டு கல்லெல்லாம் அந்த மாதிரி இருக்கும், சொர சொரன்னு. இப்படி தேய்க்கும்போது அது மேலே உள்ளதெல்லாம் வந்துடும். இது பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்க தேய்க்கும் போதே. இதெல்லாம் தேய்ச்சி எல்லாம் சுத்தமாக கழுவிடணும். இதெல்லாம் அப்படியே போட்டு வச்சோம்னா குழம்பு நல்லா இருக்காது, உடம்புக்கும் நல்லது கிடையாது, குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. எந்த வேலை செஞ்சாலும் நம்ம வந்து க்ளீனாக அதை சுத்தமாக செய்யணும். அரியறது ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் மெனக்கெட்டு கழுவணும். அது பிள்ளைலாம் வருது பாருங்கள், அந்த செதிலெல்லாம் வருது பாருங்க. இதிலே தெரிஞ்சுக்கலாம் புதுசாக பழைய மீனாக புது மீனான்ட்டு. பழைய மீனெல்லாம் அந்த மாதிரி செதில் வராது. புது எந்த மீனாக இருந்தாலுமே புது மீனில் தான் அந்த மாதிரி செதில் இருக்கும். அதை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, மீனை கட் பண்ணும்போதே தெரிஞ்சுக்கலாம். அதை கட் பண்ணோம்னா புது மீனாக இருந்துச்சுன்னா ரத்தம் வரும், பழைய மீனாக இருந்தால் வராது, வெள்ளையாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி தேய்ச்சி நான் கழுவுறோம், எப்படி க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேய்க்கணும், இப்படி இப்படி வச்சு தேய்ச்சி நல்லா தேய்க்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி நல்லா கல்லில் தேய்ச்சி உரசி எடுத்துட்டோம். இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இப்போ அடுத்தது என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது கல்லை பாருங்க, அதை நம்ம வாஷ் பண்ண தேய்ச்சோம்ல, அது உள்ள செதில் எப்படி இருக்கு பாருங்க, குழ குழன்னு. இந்த மாதிரி தேய்ச்சி இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா தான் குழம்பு டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ண மீனை மஞ்சத்தூள், சும்மா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா ஒரு உரசணும். கவுச்சி வாடை இருக்காது, அதுக்கு தான் மஞ்சத்தூள் உப்பு போடுறது. நல்லா க்ளீனாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு மீன்.